மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமதர்ஷினி. பாஜகவுக்கு அதிமுக விபூதி அடிக்க போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கறத மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம். வரப்போற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவை விட்டா வேற வழியே இல்லை அப்படிங்கிறதுனால அந்த கட்சியை இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க கூட்டணியில் சேர்ந்த பாஜக. சென்னை வந்ததுக்கு அப்புறமா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுகவுடனான கூட்டணிய சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுல தடபுடலா விருந்துமே உபசரிப்பெல்லாம் பலமா நடந்திருந்துச்சு. பாஜக அதிமுக இடையே மீண்டும் ஒரு மலர்ந்த இந்த கூட்டணியில இப்போ ஒரு சந்தேக புயல் வீச தொடங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னா, பாஜகவோட தேசிய அமைப்பு பொதுச் செயலாளரான PL Santhosh டெல்லியில தன்னை சந்திக்கும் தமிழக அரசியல் தலைவர்களிடம் அதிமுக ஏதோ ஒண்ணு செய்ய காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு வர தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பாஜக கூட்டணி இருந்து அதிமுக கலட்டி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்லியிருக்காரு. சரி, பாஜக இவ்வளவு சஞ்சலப்படும் அளவுக்கு அப்படி அதிமுக என்னதான் செஞ்சுது அப்படிங்கறது விரிவா பார்க்கலாம். விஜயுடன் கூட்டணி சேரவே அதிமுக ஆசைப்படுவதா தெரியுது. பார்க்க போனோம் அப்படின்னா அதிமுக கட்சி நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் வராங்க இன்ன அளவுக்குமே. அதே மாதிரி பாமகவுடனும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு இடையில தான் பாஜக சந்தேக கண் கொண்டு பார்ப்பதா சொல்லப்படுது. இதனால தமிழக பாஜக நிர்வாகிகளே இப்போதே புலம்ப தொடங்கியிருக்காங்க. இப்பவே புலம்ப தொடங்கியிருக்காங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது அதிகமான இடங்கள்ல பாஜகவால கேட்டு பெற முடியும். சில எம்எல்ஏக்களை தமிழக சட்டமன்றங்களுக்கு எங்களால அனுப்ப முடியும். கடந்த தேர்தல்ல 20 இடங்கள்ல தான் பாஜகவுக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த முறை கூடுதல் இடங்களை கேட்டு வாங்குவது அப்படிங்கறதான் எங்களோட திட்டம் அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுக இதுக்கு பிடி கொடுக்காமலேயே இருப்பதுதான் எங்களோட சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜயோட கட்சி இல்லைன்னா பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி அதிமுகவிட்ட கேட்டோம் அப்படின்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வருது நல்லது தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி விஜய் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வருவதாவே வச்சிருந்தாலும் கூட குறைஞ்சது வந்து 60 இடங்களாவது அந்த கட்சிக்கு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா விஜய் கட்சி வந்து சரிபாதி தொகுதிகளை தரணும் அப்படிங்கிறது தான் பேரமுமே பேசியிருக்காங்க. பாமகவுக்கு கடந்த முறை தரப்பட்ட 23 இடங்களை கூடுதலா தரணும், அதிமுகவுக்கும் குறைந்தபட்சம் 140 தொகுதிகளாவது போட்டியிட தான் செய்யணும். அப்படின்னா இயல்பாவே பாஜகவுக்கு சொற்பமான தொகுதிகளை தான் அதிமுக கூட்டணியில கொடுக்க முடியும். சோ இந்த ஒரு காரணத்தினாலதான் விஜய் கட்சி இல்லைன்னா பாமக கட்சியை வந்து வச்சுக்கிட்டு பாஜகவை கலற்றி விடுவாங்களோ அதிமுக அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறதா பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஒரு புகார் வந்து எழுந்திருக்கு. தவெக கட்சியில இருக்கக்கூடியவங்க சரியா கணக்கு போட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் அதிமுகவுடன் சேர முடியும். ஒருவேளை அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா பெரும் தோல்வியை தான் அவங்க சந்திப்பாங்க. அதனால இயல்பாவே வந்து திமுகவுக்கு எதிரான அதிமுக கூட்டணியில கணிசமான தொகுதிகளை பெற்றுக்கொண்டு தேர்தலை சந்திப்பது தான் சரியான வியூகமா இருக்கும் அப்படிங்கிற முடிவுல அந்த கட்சி இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா விஜய் மற்றும் பாமக கூட்டணியை தான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தரப்புல இருந்து ஒரு கருத்து வைக்கிறாங்க. பாஜக இழுத்த இழுப்புக்கெல்லாம் இப்ப போயிடுச்சு அப்படின்னா கடைசி நேரத்துல பாஜகவை நட்ட நடுத்தருல கலட்டிட்டு தான் போக போகுது அதிமுக அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது.